அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது நாட்டில் 3 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் என ஏற்கனவே எச்சரித்திருந்த நிலையில் தற்போது நாட்டின் அனைத்து எமிரேட்டுகளிலும் நேற்று இரவு முதலே பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நாட்டின் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் புகுந்து சாலைகளும் தெருக்களும் குளம்போல் காட்சியளிக்கிறது. மேலும் தெருக்களில் வெள்ளம் புகுந்ததால் ஓரிரு சாலைகள் இடிந்து விழுந்தும் சேதமடைந்துள்ளது. இதனால் குடியிருப்பாளர்கள் அனைவரும் தங்கள் வீடுகளிலே இருக்குமாறு அமீரக அரசு கூறியுள்ளது. அமீரகத்தின் தேசிய அவசர நிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையமானது இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அதிகமான தேவைகளில் மட்டுமே தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு குடியிருப்பாளர்களை அறிவுறுத்தியுள்ளது. தண்ணீர் தேங்கியுள்ள சாலைகளில் வாகன ஓட்டிகள் செல்ல முயன்றதால் பல வாகனங்கள் பழுதடைந்ததாகவும் ராட்சச ஆலங்கட்டி மழையால் சில பகுதிகளில் வாகனங்களின் கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்ததாகவும் வாகன ஓட்டிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்படுவதாக சில குடியிருப்பாளர்களும் புகார்களை தெரிவித்து வருகிறார்கள். கனமழை காரணமாக அத்தியாவசிய தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என அமீரக அரசானது குடியிருப்பாளர்களை தற்போது அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு முன்னதாக கடந்த மார்ச் மாதத்தில் நிலையற்ற வானிலை காரணமாக பள்ளத்தாக்குகள் மற்றும் மலைகளுக்கான சாலைகள் மூடப்பட்டிருந்ததால் குடியிருப்பாளர்கள் வீட்டிற்குள்ளே இருக்க அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் துபாய் மெட்ரோ பயனர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதில் துபாய் மெட்ரோவின் ரெட் லைனில் உள்ள ஆன் பாசிவ் மெட்ரோ நிலையத்தில் கனமழை காரணமாக சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட நிலையங்களுக்கு இடையே பயணம் செய்யும் பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடாக பேருந்து சேவையை ஆர்டிஏ ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் மெட்ரோ நிலையத்திற்குள் தண்ணீர் தேங்கி குளம்போல் காட்சியளிப்பதையும் அதில் பயணிகள் சிரமப்பட்டு செல்வதையும் காட்டும் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த எதிர்பாராத வெள்ளப்பெருக்கின் காரணமாக ரயில் நிலையத்தில் மெட்ரோவிலிருந்து இறங்கியதும் நிலையத்தை விட்டு எப்படி வெளியேறுவது என்பது குறித்து சில பயணிகள் குழப்பமடைந்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.